Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமான ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை சந்திர தரிசனமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சந்திர தரிசனம் ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சந்திர தரிசனம். இது ஒரு சாதாரண நாள் கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் உங்களுக்கு மதி கெட்டு போச்சா அப்போ ஆவணி மாத நாளை சந்திர தரிசனத்தை மிஸ் பண்ணாதீங்க. தீராத நோய்கள் உங்களுக்கு தீரும். ஸோ அதுக்கான ஒரு வழிபாடை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வழிபாடு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்கிறதுனால உங்களுக்கு உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்கும். அதுவும் நோய்கள்லாம் இருந்ததுன்னா அந்த நோய்கள் வந்து தீரும். பொதுவாக சந்திர தரிசனம் பார்த்தா இந்த மாதிரியான அதிசயம் நடக்குங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கு. அப்படி தெரியாதவங்க அத்தனை பேரும் இந்த வீடியோவை வந்து பாருங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. எவ்வளோ பெரிய தீராத நோய்கள் இருந்தாலும் அந்த நோய்கள் அத்தனையுமே வந்து தீரும். அதற்கான ஒரு ஸ்பெஷல் நாள் தான் நாளை நாள் வரக்கூடிய இந்த சந்திர தரிசன நாள். அதுவும் ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிறை தரிசனம். இது ஒரு சாதாரண தரிசனம் கிடையாது. சரி வாங்க, நாளை தரிசனத்துடைய முழு சிறப்பையும் தரிசனம் பார்க்கறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எந்த நிலையிலையும் மன வியாதிகளே வரவே வராது என்று சொல்லப்படுது. செல்வ வளம் பெருகும், தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். இந்த பிறையை பார்த்தால் இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். ஆவணி மாதத்துல ஞாயிற்றுக்கிழமையில சந்திர தரிசனம் நாளை நாள் வருது. இது நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட செய்யுங்கிறத சொல்ல போறேன். என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பாருங்க. சந்திர தரிசனம் தோன்றிய கதையை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல சந்திர தரிசனம் தோன்றிய கதையை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு முறை தாட்சனின் சாபத்தால் தனது பதினாறு கலைகளையும் இழந்தான் சந்திரன். தனது கலைகளை மீண்டும் பெறுவதற்காக சந்திரன் சிவனை நினைத்து கடும் தியானம் செய்தார். தட்சனின் சாபத்தால் உருகக்கூடிய சந்திர பகவானுடைய தேக நிலை குறித்து மிகவும் வருத்தம் அடைந்தனர் அவரின் இருபத்தேழு நட்சத்திர மனைவியர். உடனே தங்களின் தந்தையான தட்சனிடம் சென்று சாப விமோசனம் அளிக்கும்படி வேண்டினர்.
தட்சனோ தனது அறியாமையால் அளித்த சாபத்தால் தனது புண்ணியம் அனைத்தும் குறைந்துவிட்டதும் என்றும் தன்னால் சாப விமோசனம் அளிக்க முடியாது என்றும் கூறினார். இறுதியில் இருபத்தி ஏழு நட்சத்திர மனைவியரும் சந்திரனும் சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்தனர். சந்திரனுடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன் தலைமுடியில் மூன்றாம் பிறையாக அமரும்படி அவருக்கு சொல்லியிருக்கிறாரு. அவரும் அதற்கேற்ப பொறுப்பேற்று மூன்றாம் பிறையாக அமர்ந்திருக்கிறாரு. இதுதான் வந்து புராணத்துல சொல்லப்பட்ட கதை. அதாவது பிறையை வந்து சிவபெருமான் தலையில சூடி இருக்கிறாருல, அதற்கு பின்னால இருக்கக்கூடிய கதை இதுதான். ஆக்சுவலி வானத்துல சில நொடிகளே காட்சி தரக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை தான் சந்திர தரிசனமாக அழைக்கப்படுது. அதாவது மூன்றாம் பிறை, பிறை தரிசனம், சந்திர தரிசனம் இந்த மாதிரி பல பெயர்களில் அழைக்கப்படுது. இது வந்து ஆக்சுவலி ஒரு அபூர்வமான தெய்வ தரிசனம் என்று சொல்லலாம். அதுவும் சிவபெருமான் தன் தலையில மூன்றாம் பிறை சந்திரனை சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தராரு. எனவே நாளை நாள் அந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் அந்த சாட்சாத் அந்த சிவபெருமானையே தரிசனம் பண்ண மாதிரி பலன் கிடைக்கும். அதாவது நாளை நாள் பிறை தரிசனம் வந்து வெறும் சந்திர தரிசனம் மட்டும் கிடையாது, சாட்சாத் பரமேஸ்வரனுடைய ஒரு பகுதியை நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியமாகவே அது சொல்லப்படுது. இந்த சந்திர தரிசனம் கெட்டும் போதெல்லாம் கண்டிப்பாக ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரரே நமக, அப்படி இல்லைன்னா சந்திர மௌலீஸ்வரரே போற்றி இந்த மந்திரத்தை இடைவிடாமல் கூறி வந்தால் மனம் அமைதி அடையோ, அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலை அடையலாம். தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு மாதம் மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எக்காலத்திலுமே உங்களுக்கு மனவியாதிகளே அறிவு மயக்க நிலையே வரவே வராது. அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மூன்றாம் பிறையுடைய மெயின் ஒரு இதுவே. அப்புறம் மூன்றாம் பிறை தரிசனம் நாளை நாள் செய்யறதுனால முற்பிறவில பாவம் போக்கும் என்று சொல்வாங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இணைவது தான் அமாவாசை திதியாகும். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். நேற்று அமாவாசை வந்தது, இப்போ நாளைக்கு மூன்றாம் பிறையானது வர இருக்கு. அமாவாசையான மறுநாள் இன்னைக்கு நிலவு தெரியாது. ஆனால் நாளை நாள் மூன்றாம் நாளான துவாதசி திதியில தெரியக்கூடிய நிலவு வந்து அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். அதுதான் மூன்றாம் பிறை என்று அழைக்கப்படுது, தெய்வ பிறை என்று அழைக்கப்படுது. நாளை இரவு வருவதற்கு முன்னாடி சரியா ஆறு முப்பது மணி அளவில் தோன்றக்கூடிய பிறை தான் அந்த தெய்வீக பிறை. இந்த மூன்றாம் பிறையை பார்க்க நாம் மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேலே நமக்கு பாக்கியம் இருந்தால் தான் இந்த பிறையவே நம்மளால் நாளை நாள் காண முடியும். ஆக்சுவலி மூன்றாம் பிறைய தெய்வீக பிறை என்று கூட சொல்லுவாங்க.
இந்த மூன்றாம் பிறையை தான் சிவன் தன் முடி மீது அணிந்திருக்கிறார். மூன்றாம் பிறையை பார்த்தாலே உங்களுக்கு மனநிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அமாவாசை முடிந்து நாளைய மூன்றாம் நாள் வரக்கூடிய சந்திரனை, அதாவது மூன்றாம் பிறையை பார்த்தால் ஆயுள் கூடும் என்பது ஒரு நம்பிக்கை. நீங்கள் வேணால் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த மூன்றாம் பிறை வரும்போது நீங்களே என்கிட்ட சொல்லுவீங்க, எப்போ மூன்றாம் பிறை வருது என்ன பண்ணும் அப்படின்ட்டு கேட்பீங்க. அந்த அளவுக்கு இந்த பிறையானது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொருவருக்குமே அவங்களுடைய வாழ்நாளில் ஆயிரம் மூன்றாம் பிறை பார்த்தால் முக்தி என சொல்லப்படுகிறது. ஜனன லக்னத்தின்படி நல்ல பலன்களை ஒரு ஜாதகத்தில் காண முடியவில்லை என்றால் சந்திரனை லக்னமாக கொண்டு பலன்களை சொல்ல வேண்டும் என்று விதி இருக்கிறது. இதையே விதி கெட்டால் மதிய பாரு, விதிய மதியால் வெல்லலாம் என்ற பழமொழி உணர்த்துகிறது. யாராவது அறிவீனமான செயல்களை செய்துவிட்டால் மதிக்கெட்டவனே என திட்டுவதை காண்போம். இதிலிருந்து ஒருவர் புத்திசாலியாக இருக்க சந்திரன் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர முடியுது. இப்பேற்பட்ட சந்திரனுக்கு உகந்த சந்திர தரிசன நாளில் சந்திர தரிசனம் பண்ணால் நமக்கு மன அமைதியும் நமக்கு அறிவும் வளரும் என்பது குறிப்பிடப்படுது. இதில் வந்து ரொம்பவே முக்கியமானது அந்த பிறையை பார்த்து அந்த மந்திரத்தை சொல்கிறது. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை கூறக்கூடிய அத்தனை பேருக்கும் விதி மாறுங்கிறது உறுதி. நாளை நாள் ஆவணி மாதம் பிறந்து வரக்கூடிய சந்திர தரிசனம் இது சிறப்பானது. சூரியன் சிம்ம ராசியில பிரவேசித்திருக்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். இதில் அமாவாசை முடிந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் இருக்கிறாரு, அதாவது வர இருக்கிறாரு சிம்ம ராசியில. சிம்ம ராசியில புதன் சூரியன் சந்திரன் இணைந்திருக்கிறது சிறப்பானது. அதுவும் சுக்கிரனுக்கு உகந்த மிக முக்கியமான ஒரு இதுவும் இருக்கு. அப்புறம் சூரிய பகவானுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமையில பிறை சந்திர தரிசனம் நாளை நாள் வருது. இதை சும்மா பார்த்தாவே நமக்கு சிறப்பு என்பது சொல்லப்படுது. ஜாதகத்தில் உங்களுக்கு சந்திர தோஷம் இருந்தால் கண்டிப்பாக நாளை நாள் அமாவாசைக்கு பின்னர் வரக்கூடிய இந்த ஒரு நாளில் நீங்கள் விரதம் இருக்கிறது நல்லது. விரதம் இருந்த பின்னர் மாலை நேரத்தில் சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். சந்திரன் நல்ல நிலைமையில ஜாதகத்தில் இருந்தால் கவலை இல்லை. பலம் குன்றிய சந்திரன் கிரகண தோஷனும் சந்திரனோடு சர்ப்ப கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, சந்திரன் நீசமாக உள்ள அமைப்பு இருக்கக்கூடியவங்க சந்திர வழிபாடு நாளை நாள் விரதம் இருந்து செய்யறது அவசியம். சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவங்க உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனுடைய பரிபூர்ண அருளை பெறலாம். மெயினாக ஜாதகத்தில் சந்திரன் நீசம் அடைந்தவர்கள், சந்திரனோடு ராகு கேதுக்கள் இணைந்து தோஷம் அடைந்தவர்கள், இவர்களும் மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் தோஷங்கள் படிப்படியாக விலகும். மூன்றாம் பிறையில சந்திர தரிசனம் செய்து வணங்குவது ஆயுள விருத்தியாக்கோ, செல்வங்களை சேர்க்கோ, பிரம்மகத்தி போன்ற தோஷங்களை நீக்கோ.
மெயினாக கண் பார்வையை சரியாக்கும். சந்திரனை தரிசிக்கக்கூடிய வேளையில் கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு வளமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்குனீங்கன்னா பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படும். நாளை நாள் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். மெயினாக மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும். நாளை ஆவணி மாதத்தில் இந்த சந்திர தரிசனத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு சிறப்பான நாள் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் இந்த சிறப்புகளை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை பிறையை பார்த்தா எந்த அளவுக்கு புண்ணியங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக அவங்களும் பிறையை பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.